கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த திமுகவினுடைய பொதுக்குழு மதுரையில் நடைபெற இருக்கிறது. madurai மக்களே முதலமைச்சர் stalin அவர்கள் வந்து வரவேற்க கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டருக்கு தயார் செய்யப்பட்டிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அந்த திமுக பொதுக்குழு மதுரையில இந்த நடைபெறுவதில் udhayanidhi stalin, துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களுக்கு ஏதாவது பொறுப்பு, முக்கிய பொறுப்பு வழங்கப்படுமா என்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வருகிறது. குறிப்பா பார்த்தோம்னா பொதுச் செயலாளர் ஆவான்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுகிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நாளைய தினம் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சரும் திராவிட இயக்கத்துடைய இன்றைய தளபதியும் நாட்டு மக்களால், இந்திய ஒன்றிய மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய மாநில உரிமை போராளியுமான மாண்புமிகு முதல்வர் stalin அவர்கள் நாளை madurai வருகையை, madurai என்பதையே தூங்கா நகரமே எழுச்சியுடன் வரவேற்க காத்திருப்பதை நாங்கள் எல்லாம் பார்த்து வருகின்றோம். அதில் முத்தாய்ப்பான விஷயங்கள், நாளை விமான நிலையத்திலிருந்து வருகிறார். வருகின்ற வழியிலேயே சோலையழகுபுரம், ஜெயந்திபுரம், பழங்கானத்தம் வழியாக, காளவாசல் வழியாக, குருத்தேட்டர் வழியாக சென்று ஆரப்பாளையம், ஆரப்பாளையம் கிராஸ் வழியாக ரோடு ஷோ மக்களை சந்தித்து மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து நேராக அப்படியே நம்முடைய madurai ஆலை மெஜ்ரா கோர்ட்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மேயர் முத்தனுடைய சிலையை திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். மக்களுக்கு எளிமையான முதலமைச்சர், இலகுவாக அணுகக்கூடிய ஒரு முதலமைச்சர். ஆனால் மக்கள் அவரை சந்திப்பதற்காக குறைகளை, நிறைய குறைகளை தீர்த்திருக்கிறார். இன்னும் நிவர்த்தி குறைகளை மக்கள் நேரடியாக ஒரு அணுகுவதற்கான ஒரு வாய்ப்பை நாளை முதலமைச்சர் madurai மக்களுக்கு வழங்கியிருப்பதற்காக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாவது, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு பிரம்மாண்டமான அளவில் நடத்துறாங்க. madurai என்பது ஒரு அரசியல் தலைநகர், கலாச்சாரத்தின் தலைநகர், தமிழ் பண்பாட்டின் தலைநகர், உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த கீழடி அகழ்வாய் இருக்கக்கூடிய ஊர் நம்முடைய madurai. நாட்டின் தலைநகர் சென்னை, ஆனால் அரசியல் தலைநகர் madurai. madurai எடுக்கின்ற தேர்தல் முடிவுதான் தமிழ்நாட்டுடைய முடிவாகும். குறிப்பாக madurai மத்திய தொகுதியில் யார் வெற்றி பெறுறாங்களோ அந்த கட்சி தான் ஆட்சியை பிடிக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த அடிப்படையில் பல்வேறு சோதனையான காலகட்டங்களில் மதுரையில் தான் அரசியல் தீர்மானங்கள் தீர்வாக எடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக வரலாறுல 1977 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக செல்லூர் நந்தவனம் பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட்டப்பட்டு சரியான காலகட்டம். அந்த காலகட்டம் எப்படின்னு கேட்டா எல்லாமே திமுக விட்டு வெளியேறினாங்க. முக்கியமான ஆள்லாம் கட்சியின் பொதுச் செயலாளர் நாவலர் வெளியேறிட்டாரு, கட்சிக்கு பொதுச் செயலாளர் இல்ல. எம்ஜிஆர் வெளியேறின நேரம், நெருக்கடி நிலை என்கின்ற நெருப்பாற்றை கடந்து வந்த நேரம், சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நேரம், எல்லோரும் சிறையிலிருந்து அப்பொழுதுதான் வெளியே வந்த நேரம். இன்னைக்கு மாதிரி ஆட்சி அதிகாரம் அமைச்சர் அதெல்லாம் இல்ல. அன்னைக்கு பொதுக்குழு நடத்துறது சாதாரண விஷயம் இல்ல. நெருக்கடி நிலையான காலகட்டம், எல்லோரும் நெருக்கடியில சிறையிலிருந்து வந்திருக்கிறாங்க. யார் அமைச்சரா இல்ல, யார் அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, எல்லாம் திமுக இருந்து விலகுற அறிக்கை கொடுக்கிற நேரம். கட்சிக்கு பொதுச் செயலாளர் நாவலரே போயிட்டாரு. அந்த நேரத்துல பொதுக்குழு madurai நடக்குது, சிறப்பு மாநாடு. அதுல மே 15, இப்ப ஜனவரி 1 நடக்குது. ஆனா 1977 மே 15 கோலாகலமான தலைவர் கலைஞர் நெஞ்சுக்கு நீதியில மூன்றாம் பாகத்தில் எழுதியிருக்காரு. கோலாகலமாக அன்றுதான் செல்லூர் நந்தவனம் என்னுமிடத்தில் கழகத்தின் பொதுக்குழு கூடியது. பொதுக்குழு உறுப்பினர்களில் 577 பேரில் 462 பேர் வருகை தந்தனர் கலைஞர் சொல்லியிருக்காரு. அதுலதான் கழகத்திற்கு madurai என்பது ஒரு வரலாற்று திருப்பு முனை, வரலாறு படைக்கின்ற ஊர். அந்த பொதுக்குழுல தான் கழகத்துடைய பொதுச் செயலாளராக நம்முடைய இனமான பேராசிரியர்களும் கழகத்தின் பொருளாளராக கண்ணியத்துக்குரிய நம்முடைய சாதிக் பாட்சா அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊர் பொதுக்குழு madurai. எப்படிப்பட்ட வரலாறு பாருங்க. அதை விட கட்சிக்கு அது வரைக்கும் துணை பொதுச் செயலாளர் கிடையாது. பொதுச் செயலாளர் தனக்கு துணையாக துணை பொதுச் செயலாளர் ஒருவரை தேர்வு செய்யலாம் என்று விதி திருத்தப்பட்ட ஊர் madurai பொதுக்குழு 77 மே 15. அதுக்கு முன்னாடிதான் ஆசை தம்பி அவர்கள், ஆசைக்கு ஒரு தம்பி ஆசை தம்பி கலைஞர் கடிதம் எழுதினாரு. 40 நாடாளுமன்ற தொகுதியில் 77 தோத்தான். வட சென்னையில மட்டும் ஆசை தம்பி வெற்றி பெற்றார். அதான் ஆசைக்கு ஒரு தம்பி ஆசை தம்பி. அந்த ஆசை தம்பி துணை பொதுச் செயலாளர் ஊர் madurai. இப்படி வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழு 77 கூட்டிட்டு இன்றைக்கு திராவிட மாடலுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் எந்த கொள்கை முழக்கத்தை உயர்த்தி பிடிக்கிறாரோ அந்த கொள்கை முழக்கத்தை கலைஞர் அவர்கள் அந்த சிறப்பு மாநாட்டிலும் அந்த பொதுக்குழு சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு எந்த மாநில சுயாட்சிக்காக நம்முடைய தளபதி stalin மாநில உரிமைக்காக போராடுகிறாரோ அந்த கோரிக்கையை வலியுறுத்தி madurai மாநாட்டில் தேர்தல் பிரகடனமாக பொதுக்குழுவிலும் அன்றைய நடந்த மாநாட்டிலும் மாநில சுயாட்சி கோரிக்கையை தொடர்ந்து எழுப்புவோம். அதான் கலைஞருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி stalin இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் மாநில உரிமைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். என்னைக்கு எழுப்பின கோரிக்கை பாருங்க. இருமொழி கொள்கையில் மாற்றத்துக்கு இடமில்ல. ஒன்றிய அரசு திணிக்க பார்க்கிற கல்வி நிதியை கொடுக்க மறுக்கிற இன்றைக்கும் திராவிட மாடல் அரசு கல்வி நிதியை கேட்டு நீதிமன்றத்தை கதவை தட்டியிருக்கோம். ஆனா அன்றைக்கு தீர்மானம் இருமொழி கொள்கையில் மாற்றத்துக்கு இடம் தராது. இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் சொல்றாரு, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், அனைத்து உரிமையும் பெற வேண்டும், அதான் திராவிட மாடல். அதைத்தான் அந்த பொதுக்குழுவுல சமதர்ம சமத்துவ திட்டத்தை என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் உயர்த்தி பிடிக்கும். அந்த கொள்கையின் அடிப்படை தான் இன்றைக்கு பொதுக்குழுவை அன்றைக்கு சோதனையான காலகட்டத்தில் கலைஞர் madurai பொதுக்குழுவை கூட்டினார். இன்றைக்கு திராவிட இயக்கத்துடைய நம்முடைய தளபதி stalin 4 ஆண்டு கால ஆட்சியின் சாதனையாக பொதுக்குழுவை madurai கூட்டியிருக்கிறார். அன்றைக்கு சோதனை 77, இன்றைக்கு 2025 2026 வெற்றிக்கு அடித்தளமிடுகின்ற பொதுக்குழுவாக madurai கூட்டப்பட்டது. இன்றைக்கு சோதனை எந்த அடிப்படையில் சோதனை? அன்றைக்கு காங்கிரஸ், இன்றைக்கு பாஜக என்கின்ற நச்சு பாம்பு, சனாதனம் விஷத்தை கக்குகின்ற, ஆழகால விஷத்தை கக்குகின்ற, தினசரி பொய்ச்செய்தியை மிரட்டுகின்ற இடி, வருமான வரித்துறை, சிபிஐ, தேர்தல் ஆணையம் போன்ற தன்னாட்சி உரிமைகளை வைத்துக் கொண்டு மாநில உரிமைகளை நசுக்குகின்ற பாசிச பாஜக என்கின்ற இந்த ஆழகால விஷ பாம்பை இன்றைக்கு எதிர்த்து போராடுகின்ற ஒரு சாதனை முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் நம்முடைய stalin. அதனால இங்க ஒரு பெரிய மாற்றம் வரும். பொதுச் செயலாளரா தம்பி udhayanidhi வருவாரான்னு கேட்கிறீங்க. எதிர்கால வரலாறு வர வைக்கும். அண்ணா இளைஞரா தான் இருந்தாரு.
அண்ணா இளைஞரா இருக்கும் போது 56 திருச்சி மாநாட்டுல அவருக்கு அடுத்த இளைஞராக, அண்ணாக்கு 35 வயசுக்குள்ளதான் இருக்கும். ஆனா 56 மாநாட்டுல நாவலர் நெடுஞ்செழியன தம்பி வா, தலைமை இருக்கவா, உன் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம் என்று நாவலர் அவர்களை பொதுச் செயலராக சாரட்டொண்டில ஏற்றி ஊர்வலத்தில் அண்ணா நடந்து வந்த இந்த இயக்கம், ஆனா இளைஞர்களுக்கு வழிவிடுகின்ற இயக்கம். இன்றைக்கு நம்முடைய தளபதி stalin தொடர்ந்து 14 வயது முதல் போராடி வருகிறார். நாங்களாம் 12 வயசுலேயே இந்த பொதுக்குழுவை பார்த்தவங்க, நந்தவனம் பொதுக்குழுவை. கலைஞருடைய அந்த பேச்சை கேட்டு அண்ணா என்பது 3 எழுத்து, தமிழ் என்பது 3 எழுத்து, அந்த பேச்சை கேட்டு அந்த ரேடியோல எங்க கேட்டாலும் நின்று கேட்போம். கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி இந்த பாடல், நாகர்வனுடைய பாடல், அழைக்கின்றார் அண்ணா, இந்த பாடலெல்லாம் கேட்டு பள்ளிக்கூடத்து மாணவனாக இந்த இயக்கத்துக்கு வந்தவங்க. அது மாதிரி 14 வயசுல stalin தியாகம் பண்ணி இந்த இயக்கத்துக்கு வந்து இன்றைக்கு தலைவராக இருக்கிறாரு. அண்ணாவுடன் அரசியல் களத்தில் நின்ற துரைமுருகன் இன்றைக்கு சரியான பொதுச் செயலாளர் தான், சரியான சால பொருத்தமான பொதுச் செயலாளர். எதிர்காலத்துல தம்பி udhayanidhi இந்த இயக்கத்தையும் திராவிடத்தையும் காக்கின்ற ஒரு அரணாக கேடயமாக திகழ்வார். இயக்கத்தின் தலைவராக பொதுச் செயலாளருக்கான வாய்ப்புகள் ஒரு பிரகாசமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய வசீகரமாக இருக்கிறார். இளைஞரை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை பயன்படுத்தி இந்த பொதுக்குழு வரணும்னு கட்டாயம் இல்லை. இந்த பொதுக்குழு எதை காட்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பவாத எடப்பாடியுடைய அரசியலுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்ற அறைகூவல் விடுகின்ற பொதுக்குழுவாக இருக்க வேண்டும். 2026 தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியை வேரோடு வேரடி மண்ணோடு வீழ்த்துகின்ற கூட்டணியாக அமைந்து மதச்சார்பற்ற திமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றால்தான் தொடர்ந்து இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு திராவிட மாடல் ஆட்சி இருந்தாதான் இந்த மக்களை பாதுகாக்க முடியும். திராவிட இயக்கம் என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டோமோ அவருடைய அறுவடை இப்பதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மக்களை இப்பதான் படிக்க வச்சிருக்கோம், இப்பதான் ஐஏஎஸ் பாக்குறோம், இப்பதான் டாக்டரா பாக்குறோம், இப்பதான் நீதிபதியா பாக்குறோம், இப்பதான் கலெக்டரா பாக்குறோம். இதை தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் திராவிட மாடலுடைய ஆட்சி நீடிக்க வேண்டும். udhayanidhiக்கு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. அடுத்து தளபதி தான் முதலமைச்சராக இங்கே வர முடியும். வருவதற்கான அனைத்து தகுதி இருக்கு. அதற்கான பொதுக்குழுவாக இந்த பொதுக்குழுவை பார்க்கிறேன். 77 பொதுக்குழுவை நடத்தியவர்கள் அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் போன்றவர்கள்.
இன்றைக்கு பொதுக்குழு அன்னைக்கே என்ன சொன்னாங்கன்னா சாப்பாடு அன்றைக்கே மான்கறி அனைத்து பொதுக்குழு கொடுத்ததாகலாம் சர்ச்சை வந்துச்சு. அவ்வளவு பிரமாண்டமா தலைவர் கலைஞரே மூன்றாம் பாத்திரம் சொல்றாரு, கோலாகலமாக நடந்தது. கலைஞர்கிட்ட எல்லாம் பேர் வாங்க முடியாது. அதனால இன்றைக்கு நடத்துவது சாதாரண விஷயம். ஆட்சி அதிகாரம் இருக்கு, இருந்தாலும் இன்றைய அமைச்சர்கள் இன்றைய நிர்வாகிகள் நடத்துவது வாழையடி வாழையாக அவர்கள் இந்த வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி நடத்துவதை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் madurai மாவட்டத்தை பொறுத்தளவுல உதயசூரியன் கிழக்கில் உதிக்கும், மேற்கில் மறையும். ஆனால் மேற்கு தொகுதியில் 15 ஆண்டுகளாக உதயசூரியன் மறைந்திருந்தது. இப்பொழுது திமுக தலைமைக்கு தகவல் கிடைத்து கிழக்கே உதிக்கும் உதயசூரியன் மேற்கில் உதிப்பதற்கான வேலை தொடங்கப்பட்டதை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். நான் கடந்த சட்டமன்றத்திலே நம்முடைய தளபதி stalin சொன்னேன், எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுத்தேன். 5 தொகுதி madurai யில தோக்கும் சொன்னேன் தேர்தலுக்கு முன்னாடி. மேலூர், திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, திருமங்கலம் மேற்கு. தேர்தல் முடிந்து ஒரு மாதம் கழிச்சு தான் என்னாங்க. அதுக்கு முன்னாடியும் தளபதிக்கு லெட்டர் கொடுத்தேன். 5 தொகுதி நமக்கு மாறாதான் ரிசல்ட் வரும்னு சொன்னேன். அதுக்கு பல காரணம், நான் அதை விமர்சனம் பண்ண விரும்பல. இன்னும் முத்தண்ணே இங்கே படையை நடத்தினார். அண்ணா சொன்னார், madurai மாவட்டத்துல திமுக காரன் சொன்னா ராணுவ சீருடை அணியாத சிப்பாயா இருப்பான்னு சொன்னாரு. மிலிட்டரி மாதிரி முத்தண்ணை கட்சி நடத்துறாரு. அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் நடத்துறாரு, நாங்களாம் நடத்தினோம். அண்ணன் அழகிரி நடத்துறாரு. இன்னைக்கு வீரம் கொஞ்சம் குறைந்திருக்கிறதா கருதுறேன். 5 தொகுதி தோத்திருக்க வேண்டிய அவசியமே கடந்த தேர்தல் இல்ல. உட்கட்சி பூசல் அதை இன்றைக்கு உணர்ந்து மேற்கு தொகுதியில மட்டும் கிழக்கில் உதிக்கும் சூரியன் மேற்கில் மறையக்கூடாது, மேற்கிலும் உதிக்க வேண்டும் என்று நீங்கள் கங்கணம் கட்டியிருப்பதை வரவேற்கிறோம். ஆனா திருப்பரங்குன்றத்திலும் உதயசூரியன் குன்றி இருக்கிறது, திருமங்கலத்தில் மறைந்திருக்கிறது, உசிலம்பட்டியில் காணவில்லை, மேலூரிலும் மறைந்திருக்கிறது. இந்த மறைந்திருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் மேற்கே போன்று அனைத்திலும் உதிப்பதற்கு கூட்டணி கட்சி உள்ளிட்ட உங்களை ஆதரிக்கக்கூடிய சமூக நல்லிணக்க ஆதரவாளர்களையும் இணைத்து இந்த 2026 தேர்தலை வழிநடத்துவதற்கு பொதுக்குழு வழிகாட்டட்டும். மதவாத சக்திகளை எதிர்ப்பதற்கு நாங்கள் துணை நிற்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் தன்மானம் உள்ளவர்கள், சுயமரியாதை உள்ளவர்கள். சுயமரியாதை இயக்கத்திற்காக, தன்மான இயக்கத்திற்காக, இந்த தன்மான இயக்கத்தை தூக்கி நிறுத்துவதற்காக எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் தளபதி stalin-க்கு பின்னால் அணிவகுத்து நிற்போம், நிற்போம். பொதுக்குழு நல்ல வழிகாட்டட்டும் தமிழ்நாட்டுக்கு என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.